மைக் எங்க கொண்டு வச்சேன்?
Dog with no shirt on?
Yes, his mom's
What she really said
Guess I'm pretty lucky. Which means she's gonna be super mad when she finds out you got me stuck.
No, I was always gonna do it. I just needed to know how committed you were.
Well, you're doing the right thing, and I, for one, appreciate it.
You appreciate it enough to give me 6 inches on your property?
Sorry, Calvin. Like my dad used to say, a man's fence is a man's fence.
Damn, did not miss Kim. What I need to talk. Oh, yeah, it's here now. My Wi-Fi password. I gave you a hint. It's Calvin and four other letters.
Muruga, hello Muruga, ID what? முருகா, தமிழ்ல கமெண்ட் போடு முருகா. தமிழ்ல போட்ட கமெண்ட் தான், அது இங்கிலீஷ்ல இருந்துச்சா, அது தமிழுக்கு மாத்தினேன். Hello Muruga, what way ID you? Muruga, இது திருப்பி ஒரு நேரம் கேளு முருகா. இது வேற ஐடி தானே கேட்குறீங்க? ஆமா முருகா, இது இன்னொரு ஐடி தான்.
Well, in that case, let's move it 2 feet. One for me and one for the kids.
Muruga, Muruga, என்ன போட கமெண்ட் வந்து தமிழ்ல வர முருகா.
Do you know how many of your old
வரும் முருகா. நான் தமிழில் தான் கமெண்ட் போடுகிறேன், எனக்கு தமிழ் தான் காட்டுகிறது. அப்படியா முருகா? ஆனா எனக்கு இங்கிலீஷ் காட்டுது முருகா. முருகா, இப்போ தமிழ் வந்துட்டு, இப்போ தமிழ் வந்துட்டு. அது இங்கிலீஷு தமிழ்னு இருக்குது, நம்ம அதை தமிழுக்கு மாற்றணும். மாற்றினா தமிழ் கமெண்ட் வரும். நான் அதை மாற்றாம கட் பண்ணிட்டுல போட்டேன். தமிழ் வந்துட்டோம். இப்போ சொல்லுங்க முருகா, என்ன சொல்ல வந்திய?
No way that this half stack of threshold is up. Don't even get me started on the enclosed breezeway, which is clearly within 5 feet of a multi-person dwelling.
Oh, you do not get him started on breezeways.
Now, hold on now. We don't have to get into all that.
You right, we don't. Because you're gonna sign that petition, and we're gonna put up a speed bump to protect these kids. Are we clear?
Crystal clear.
Fine, you win. But that catfish at the party sucks.
ரொம்ப லேட்டா வருது முருகா கமெண்ட் எல்லாம். முருகா, திடீரென்று லைவ் கட்டு செய்தீர்களே, என்னாச்சு? அப்படியா முருகா? அது கமெண்டே வரலையா முருகா, அதனால அதை கட் பண்ணிட்டு ரெண்டா போட்டேன். முருகா, எப்படி டிவி சத்தம் காப்பிரைட் வரும்? இப்போ டிவி சத்தம் கேக்குவா?
Mom, does this mean I can play outside again?
அப்படியா? கதவு பூட்டிடட்டா? கதவு திறந்து கிடக்கு. டிவி சத்தம் கேக்குவா அப்போ?
Can I go inside with my iPad?
Okay முருகா, இப்போ வந்து கதவு பூட்டியாச்சு முருகா, இப்போ சத்தம் வராது. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாம் கமெண்ட் போடுங்கப்பா. லைக் பண்ணிட்டு, சரி லைக் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, கமெண்ட்டை போடுங்க. நிறைய பேர் லைக் போட்டா எங்க இவங்களுக்கு நிறைய காசு வந்துருமோன்னு நினைச்சு போயிடுறேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கிறது அவங்களுக்கு தெரியல. நான் சும்மா யாருக்கா லைவ்ல போய் எட்டி பார்த்தாலும் லைக்கை போட்டுருவேன். நம்ம உள்ள வந்துட்டு வெளியே வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு அடையாளம், ஒரு லைக். ஹாய் சுந்தரி, வாங்க வாங்க. எங்க தங்கச்சி வந்தாச்சு. சுந்தரி எப்படி இருக்கா சுந்தரி? வேலையெல்லாம் முடிஞ்சா காலையில? காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலையில சோறு சாப்பிட்டேன் சுந்தரி. நீ என்ன சாப்பிட்ட? பெருமாள் வேலைக்கு போயாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பரா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க? உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? காலையில என்ன சமையல்? வீட்டுல எல்லாரும் சூப்பரா இருக்கிறாங்களா? காலையில என்ன டிபனு? குழந்தைங்களுக்கு என்ன லீவு தானே?
Who said anything about kids? So you really gonna go through this?
We need stronger schools, safer parks,
ரெண்டாவது லைக் போட்டாச்சா? ஓகே சுந்தரி.
We need strong representation of
சுந்தரி என்ன படிச்சிருக்கா?
Isaiah.
எத்தனாம் கிளாஸ் வரை படிச்சா?
No, the March on Washington Boulevard. We wanted that Chipotle, and we got it.
Okay, that was a long time ago. Anything since. Don't you want someone with control of the state to make an impact on the community?
I don't like government telling me what to do. I got plenty of that.
Hi, this is Dave Johnson. I'm running for city council. I'm calling out for your support.
இட்லியும் தக்காளி தொக்குமா? Super super.
Oh, you're too hard. That stuff you ironic?
Grover, you are making too slow. You should be stronger.
வேலை போலியா அப்ப இன்னைக்கு? கல்பாக்கத்துக்கா போயிருக்கான் பெருமாள். ஏன் இன்னைக்கு சனிக்கிழமை வேலைக்கு போகாம அங்கே போயிருக்கான்? இன்னைக்கு லீவு, எல்லாரும் விளையாட போயிருக்காங்களா பசங்க? பக்கத்து வீட்டுக்கு போய் விளையாட போயிருக்காப்ளா? முருங்கைக்கீரை காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல். சனிக்கிழமை நீங்க மீன் எடுக்க மாட்டியல்ல?
I'm serious, Galvin. You know, people around here really look up to you. And your endorsement is what my campaign.
I got to give it to you, Dave, except one small problem.
அங்கே கிளைமேட் எப்படி இருக்கு? வெயில் அடிக்குதா? மழைக்கு அறிகுறி இருக்கா? அன்னைக்கு மழை பெய்யுதுன்னு சொன்னானே பெருமாள், ஒரு 2-3 நாளைக்கு முந்தி. ஞாயிற்றுக்கிழமை சொன்னானோ? ஞாயிற்றுக்கிழமை லைவ் போடலையா?
This isn't County. This neighborhood is 80% black and 100% white. I'm pretty keen when he wears his Crocs.
So what about Mike? This
I believe I'm gonna take my sandwich to go. All aboard the Hamtram!
நான் 12வது வரைக்கும் படிச்சேன். நான் வந்து அதுல பாதி தான் படிச்சேன்.
I'm talking about Dave. All this is important, man.
I don't want him to look like the white guy who knows better. So I'm gonna need to fix all the black folks' problems. If I wanted a lightsaber, I'd watch that movie.
How do you love that movie?
I don't love that movie. I just think okay with Jerry.
Okay, you're right. Some people may think Dave is that way, but that's not who he is, and you know it.
Because I'm involved, man.
வேர்க்கடலையா? விவசாயம் உண்டா கல்பாக்கத்துல உங்களுக்கு?
Seriously, you refuse to watch a movie if it has subtitles.
If I wanted to read, I'd get an audiobook.
All I know is Dave cares about his school. How many episodes been casting for years?
காலையில போயிருக்கானா? நாளைக்கா வருவான்?
Dude, you gotta get that race.
பசங்களை கூட்டிட்டு போவல, அப்படிதானே?
In the same car wash on the same day? Yes, yes.
Man, do what you want. I'm supporting our plan.
So am I. I'm protecting it. I don't want to see anybody attacked by
You protect children all the time.
I do it from a place of love.
What?
I love doing that.
Calvin, I can't tell you how
Oh, I'm not even working. I just walked to the barbershop to show you everything I can do about you money. Plus, I can't wait to the girls hear how you shut down the
Well, you'll see, I may have turned squirt, but I'm down for real for the squash workshop.
Hey, there's nothing down about squash.
There will be once they get the dust off.
வேலை இல்லையா? இன்னைக்கு வேலை இல்லையா அப்போ? அதனால ஊருக்கு கிளம்பிட்டாரா? ம்.
The service came was great too.
So, $10.
Got that through. You guys might have heard that I'm running for city council.
Yeah, we heard.
சரி, பாய் பாய். துணி காய போட போறேன். போயிட்டு அப்புறம் வரேன். ஓகே ஓகே சுந்தரி.
I just need to have that to know.
Okay, I'm starting to get the vibe that some of you might be skeptical. You know, I keep hearing ideas about the neighborhood, but I think I changed my mind. I got a question. Great, fire away. Was there an OJ season in that casserole? Any other questions? They're not about the casserole.
Hey, good afternoon, gentlemen.
வெயில் அதிகமாக இருக்குப்பா. சரி சரி. மணி எத்தனை ஆகும்?
That's not the end of
Way too attention.
town.